ஆண்டவர் ஆண்டவர் சேனைகளின் கர்த்தருடைய வைராக்கியம் இதை செய்யும். அது வெறும் ஒரு மாசத்துக்கு தந்த வார்த்தை கிடையாது. தேவ பிள்ளைங்க ஒவ்வொருடைய வாழ்க்கையில இப்ப தெரியுதா, இப்ப தெரியுதா சில டோரை ஏன் ஆண்டவர் க்ளோஸ் பண்ணி உன்னை உட்கார வச்சிருக்கிறார்னு? நீ நினைச்சிட்ட இதுல இருக்கிறது வரைக்கும் என் காரியத்தை செட்டில் பண்ண முடியாது, இதுல உட்கார வச்சு ஜீசஸ் ஜீசஸ். அடுத்த ரெண்டு காரியத்தை வேகமா சொல்லி முடிக்கிறேன். நான்கு, அவருடைய கைகள் குறுகவில்லை. அவருடைய கைகள் குறுகவில்லை. இதே வனாந்திரத்துல கர்த்தர் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? பதிமூன்றாவது வசனம், பதினான்காவது வசனத்து பதினாலு வாசிங்க.
இயேசு வந்து திரளான ஜனங்களை கண்டு அவர்கள் மேல் மனதுருகி அவர்கள் வியாதியாஸ் வியாதிஸ்தர்களாய் இருந்தவர்களை சொஸ்தமாக்கினார்.
அவர் என்ன பண்றாரு? சுகம் கொடுக்கிறார். அவர்கிட்ட வந்து என்ன சொல்றாங்க? போஜனம் வாங்க ஜனங்களை அனுப்பிவிடும். அப்போ மக்கள் எப்படி பாக்குறாங்க இயேசு? இயேசுவுக்கு என்னதான் கொடுக்க முடியும்? என்ன கொடுக்க முடியாது? நம்ம நம்ம கூட அப்படிதான் நாங்க பாக்குறோம். எல்லா காரியத்தையும் ஜெபத்துல வைக்கிறோமா? வைக்க மாட்டேங்கிறோம். ஏன் வைக்க மாட்டேங்கிறோம்? நம்ம செட் பண்ணி வச்சிரோம், ஆண்டவருக்கு இதுதான் செய்ய முடியும், இது செய்ய முடியாது. ஆமா, எனக்கு சுகம் தந்த தேவனுக்கு என்னை போஷிக்க முடியும். என்னை போஷித்த தேவனுக்கு என்னை வழி நடத்த முடியும். என்னை வழி நடத்துகிற தேவனுக்கு என்னை பாதுகாக்க முடியும். என்னை பாதுகாக்கிற தேவனுக்கு என்னை வளர்க்க முடியும். என்னை வளர்த்த தேவனுக்கு என்னை ஆளாக்க முடியும். என்னை ஆளாக்கின தேவனுக்கு உயர்ந்த இடத்தில் என்னை ஏறி வர பண்ண முடியும். உயர்ந்த இடத்தில் ஏறி வர பண்ணின என் தேவனுக்கு மகிமையில கொண்டு போய் நிறுத்த முடியும். இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலமும். ஹல்லேலூயா. நம்ம என்ன, அவர் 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 என்ன பண்ணிட்டாரு? சுகத்தை கொடுத்துட்டார். அதனால என்ன பண்ண மாட்டாரு? ஒண்ணு கிடைச்சது, இன்னொன்னு அப்படி அல்ல, அப்படி அல்ல. அதான் மீகா இரண்டாவது அதிகாரத்துல ஆண்டவர் கேட்கிறார், ஏழாவது வசனம், கர்த்தரின் ஆவி குறுகி இருக்கிறதோ, அடுத்த வார்த்தை, அவருடைய கிரியைகள் இவ்வளவுதானோ. நம்ம வந்து லிமிட் பண்றோம், இது செய்வார், இது செய்ய மாட்டார். இல்ல, தேவரீர் எதை செய்ய வல்லவர்? ஆ, எல்லாரும் சொல்லுங்க, சகலத்தையும் எல்லாமே செய்ய வல்லவர். ஹல்லேலூயா. எகிப்திலிருந்து வெளியே கொண்டு வந்தவர் சிவந்த சமுத்திரத்திலிருந்து வெளியே கொண்டு வருவார். சிவந்த சமுத்திரத்திலிருந்து வெளியே கொண்டு வந்தவர் யோர்தானையும் பிளந்து வெளியே கொண்டு வருவார். யோர்தானை பிளந்து வெளியே கொண்டு வந்தவர் எரிகோவையும் தகர்த்து முன்னே கொண்டு செல்வார். எரிகோவை தகர்த்து முன்னே கொண்டு சென்றவர் கானானை சுதந்திரிக்க வைப்பார். அது போலதான், அது போலதான் ஒன்ன செஞ்சுட்டு இல்ல. இப்ப இந்த வனாந்திரத்துல இவங்க ஒன்ன பார்த்துட்டாங்க. என்ன பார்த்துட்டாங்க தெரியுமா? சுகத்தை பார்த்துட்டாங்க.
இன்னொன்னு பார்க்கல, அவ்வளவுதான். இதே வனாந்திரத்துல இருக்கிறோம், எதுவுமே செய்யாம இல்ல, ஏதோ ஒண்ணு கத்த செஞ்சு நம்மள உட்கார வச்சிருக்கிறார். ஆமா, இத செஞ்சுட்டார்ல, சுகம் தந்துட்டார்ல, நிக்க வச்சுட்டார்ல, திருப்தியும் ஆக்குவார். அவர் கொடுக்க வாங்கணும் அல்லவா, அவர் கரத்தை திறந்து திருப்தியும் ஆக்குவார். சத்தம் ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. அவருடைய கைகள் குறுகவில்லை. ஆமென். ஏன் சுகம் சுகம் பெற வரும்போது ஆண்டவரே இவங்கெல்லாம் வியாதியஸ்தர்களா இருக்கிறாங்க, ஏதாவது ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்புங்கன்னு சொல்லல. பேதுருவே, அந்த விஷயத்துல நீங்க எல்லாம் நம்புறீங்க, ஆனா போஜன விஷயத்துல ஏன் நம்ப மாட்டேங்கிறீங்க? ஆமென். பல நேரத்துல ஒரு காரியத்துல நம்புறோம் ஆண்டவரை, இன்னொரு காரியத்துல ஏன் நம்ப மாட்டேங்கிறோம்? நமக்கு ஒத்தாசை பர்வதங்களில் இருந்தல்ல, நமக்கு ஒத்தாசை வானத்தையும் பூமியும். சில விஷயத்துல நம்புறோம், இந்த விஷயத்த ஜெபத்துல வச்சா கிடைக்கும். ஆனா அப்படி ஏன் எல்லா விஷயத்தையும் நம்ப மாட்டேங்கிறோம்? கர்த்தருடைய கிரியைகள் இவைகள் தானோ. அதனாலதான் ஆண்டவர் அது அதெல்லாம் போக முடியாது, அவங்கள அனுப்ப மாட்டேன் அப்படின்ட்டாரு. ஆண்டவர் அப்போ நீங்க அனுப்பவே மாட்டீங்களா? நான் அனுப்பும் போது அவங்க இந்த வனாந்திரத்திலிருந்து புலம்பிட்டு போக மாட்டாங்க, துதிச்சுட்டே போவாங்க. ஓசியா ரெண்டு, வனாந்திரத்திலே நான் அவளை பாட வைப்பேன், அவ்விடத்திலிருந்து அவளுக்குரிய திராட்சை தோட்டத்தை நான் கொடுப்பேன். ஆமென். எத்தனை பேர் விசுவாசத்துல பார்க்க ஆரம்பிக்கிறீங்க? இன்னைக்கு நீங்க இருக்கிற சிச்சுவேஷன்ல இருந்து உங்களை வெளியே கொண்டு வரும்போது நீங்க புலம்பிட்டு வர மாட்டீங்க, நீங்க திருப்தி அடைந்து. ஆமென். ஐந்தாவது, ஒப்புவித்து நோக்கீரு. இவங்க என்ன பண்றாங்க தெரியுமா? அந்த அஞ்சு அப்பத்தையும் ரெண்டு மீனையும் அவர் கையில கொடுக்கிறாங்க. பத்தொன்பதாவது வசனத்தை பாருங்கள்.
அப்பொழுது அவர் ஜனங்களை புல்லின் மேல் பந்தியிருக்க கட்டளையிட்டு அந்த ஐந்து அப்பங்களையும் அந்த இரண்டு மீன்களையும் எடுத்து வானத்தை அண்ணாந்து பார்த்து
இயேசு என்ன பண்ணுகிறார் தெரியுமா? வானத்தை அண்ணாந்து பார்க்கும்போது இந்த சீஷர்களும் அத்தனை ஜனங்களும் யாரை பார்த்துட்டு இருக்கிறாங்க தெரியுமா? இயேசுவின் கையை பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க கொடுத்ததெல்லாம் எங்க இருக்கு? இயேசுவின் கைகள்ல இருக்கிறது. அந்த கைதான் நம்முடைய வாழ்க்கையில எல்லாவற்றையும் திருப்தியாக்கக்கூடும். வேலைக்காரருடைய கண்கள் தங்கள் எஜமான்களின் கரத்தை நோக்கி இருக்குமா போல். நீங்க சரண்டர் பண்ணுங்க, ஒப்புவியுங்க. பவுல் சொல்லுகிறார், நான் அவரிடத்தில் ஒப்புவித்ததை அவர் அந்நாள் வரை உங்களை உங்களுக்குண்டான யாவற்றையும் பாருங்கள். ஆமென். ஆபிரகாம் ஈசாக்கை ஒப்புவித்தான் அல்லவா?
தலைமுறையை ஒப்புவீங்கள். உங்க பிள்ளைகளுக்கான காரியத்தை குறித்து ரொம்ப அங்கலாய்க்கிறீங்களா? அவர் கையில ஒப்பு கொடுங்க. அவர் சித்தம் நம்ம நினைக்கிறத விட பெஸ்டா இருக்கும். ஹல்லேலூயா. ஒப்புவித்து ஆபிரகாம் பலிபீடத்துல பிள்ளைய வச்சுட்டு கண்களை ஏறெடுத்து பார்த்தான். அதன் பிறகு நடந்த சம்பவம் என்ன தெரியுமா? இந்த காரியங்கள் நடந்த பிறகு ஒருத்தன் வந்து ஒரு செய்தி சொல்லுகிறான். என்ன செய்தி சொல்லுகிறான்? ரெபெக்காள் பிறந்திருக்கிறாள். ரெபெக்காள் என்பது ஈசாக்குக்கான நன்மை. தலைமுறையை ஒப்புவித்து பாருங்கள். தலைமுறைக்கான நன்மை பிறப்பிக்கப்பட்ட செய்தி உங்க காதுகளிலே வந்து கேட்கும். ஒப்புவித்து நோக்கிரு. உங்க லைஃப சரண்டர் பண்ணுங்க. உங்களுக்கு உண்டான எல்லாவற்றையும் அவர் கையில கொடுங்க. அவர் கையில கொடுத்து ஆமென் அப்படியே நோக்கி இருங்க. அந்த கரம் என்ன செய்கிறது? அப்பங்களையும் இரண்டு மீன்களையும் எடுத்து, என்னதின் அர்த்தம்? அவர் ஒப் அவர் கையில கொடுத்த ஒப்புவித்ததுல ஒண்ணு கூட மிஸ் ஆகாது. ஆமா, நீங்க அஞ்சு அப்பம் கொடுத்தீங்கன்னா அஞ்சையும் எடுப்பார். ரெண்டு மீன்களை கொடுத்த ரெண்டையும் எடுப்பார். உங்க தலைமுறையை மொத்தமா கொடுங்க, அவர் கையில இருக்கும், அவர் கையில இருக்கும். அவர் எடுத்து வானத்தை அண்ணாந்து பார்த்து ஆசீர்வதித்து அப்பங்களை பிட்டு சீஷர்களுக்கு கொடுத்தார். சீஷர்கள் ஜனங்களுக்கு கொடுத்தார்கள். எல்லாரும், அடுத்த வசனம், எல்லாரும், எல்லாரும் சொல்லுங்க இந்த வார்த்தைய, எல்லாரும் சாப்பிட்டு திருப்தி அடைந்தார்கள். மீதியான துணிக்கைகளை பனிரெண்டு கூடை நிறைய எடுத்தார்கள். அடைந்தார்கள், எடுத்தார்கள். இப்போ இயேசு என்ன செய்கிறார் தெரியுமா? அனுப்புறார். அப்படி அனுப்பி விடுறார். ஜீசஸ் எப்படி நிறைவா போயிருப்பாங்க தெரியுமா? நிறைவா போயிருப்பாங்க. இப்படி மட்டும் அனுப்பாம இருந்திருந்தா என்ன சொல்லியிருப்பாங்க? பட்டணத்திலிருந்து வனாந்தரத்துல வந்தோம். ஆமே ஆமே. மோவாபுக்கு போனா ஒருத்தி போயிட்டு வரும்போது என்ன சொன்னா தெரியுமா? நிறைவுள்ளவனாய் போனேன் குறை. இப்படி இயேசுவினிடத்தில் வந்த ஒருவரையும் கர்த்தர் சொல்ல வைக்கவே மாட்டார். ஆமே. அவரோடு இருக்கிறோம், சந்தோஷப்படுங்க. எல்லாரும் எழுந்து நிற்கலாமா? Thank you Jesus. ஒரு ரெண்டுல இருந்து அஞ்சு நிமிஷம் நம்ம ஜெபம் பண்ண போறோம். என்ன ஜெபம் பண்ண போறோம் அப்படின்னா, ஆண்டவரே, நான் வனாந்திரத்தில் இருப்பதாக பாராமல் உம்மோடு இருப்பதாய் பார்க்க வைங்கப்பா. இயேசுவோடு.
எந்த நிலையிலும். வயசானவங்க உட்காந்துக்கோங்க. ஒரு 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 three to five minutes. Okay. ஆன்லைன்ல பார்க்கிறவங்களும் ஜெபத்துல இணைந்து கொள்ளுங்கள். செய்தி கேட்டுட்டீங்க அப்படியே போயிட்டுட்டீங்க அப்படியே போயிடாதீங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நீங்களும் ப்ரேயர்ல அப்படியே கண்களை மூடி, எல்லாரும் கண்களை மூடி. இப்ப நீங்க ஒரு சிச்சுவேஷன்ல இருக்கிறீங்கல்ல, ஒரு நெருக்கமான சூழ்நிலை. இதுல நீங்க ஒரு அற்புதம் செய்ய போறீங்கப்பா. நீங்க தான் என்ன இப்படி உட்கார வச்சிருக்கிறீங்கன்னா நீங்க எனக்கு ஒரு அற்புதம் செய்ய போறீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என் கண்கள் அதை பார்க்கணும். சீஷர்களை போல நாங்களும் சொல்றோம், டைம் ஆகுது ஆண்டவரே, நேரம் அதிகமாயிட்டு, வருஷம் போயிட்டு இருக்கு, இது வனாந்தரமான இடம். ஆண்டவரே, நாங்க இப்படி சொன்னது உங்களை காயப்படுத்தி இருக்குமானால் மன்னிப்பீரா? காரியம் அறியாத மூடனாயிருக்கிறோம். ஆண்டவரே, என்னையும் எனக்குண்டான அனைத்தையும் உம்முடைய கையில ஒப்பு கொடுக்கிறேன். நீர் எப்படி அந்த ஐந்து அப்பத்தையும் இரண்டு மீன்களையும் கையில் எடுத்தீரோ, என் குடும்பம் மொத்தத்தையும் தர்றேன்ப்பா. அப்படி ரெண்டு கரங்களை உயர்த்தி உங்களை உங்க குடும்பத்தை அப்படி மொத்தமா கொடுங்க. உங்க தலைமுறைங்க பேரை சொல்லி கொடுங்க. உங்க புருஷன் பேரை சொல்லுங்க, உங்க மனைவி பேரை சொல்லுங்க. அவர் அப்படி கையில எடுப்பாருங்க, ஒண்ணு கூட கீழே விழாது. அஞ்சு அப்பத்தை எடுத்ததுல ஒண்ணு கீழே விழுந்துட்டுலாம் பைபிள்ல இல்ல. ரெண்டு மீன் எடுத்ததுல ஒண்ணு கீழே விழுந்துட்டுலாம் கிடையாது. நான் அவரிடத்தில் ஒப்ப வைத்ததை உடரபா கரபா லபரபா சந்தரபா லகதரா ரீபடா ரலா ரதடரா ஹந்தரா லராடரா. ஏசையா ஏசையா தகப்பனே, உங்க கையில தரோம்பா. இந்த வனாந்திரத்துல ஒரு மேய்ச்சலை நீர் எங்களுக்கு கட்டளையிட போகிறதற்காக உம்மை நம்பி இருக்கிறோம், உம்மை நம்பி இருக்கிறோம், முழுசா தரேன்பா. அவர் கையில எடுத்து அண்ணாந்து பார்த்தார். எவ்வளவு ஏக்கமா பார்த்திருப்பார். ஏசப்பா ஏன்பா அண்ணாந்து பாக்குறீங்க? ஏன்னா என் கையில இருக்குப்பா இது. ஆமென். அவர் கையில நம்ம இருக்கிறோம்னு வைங்களேன், அவர் ஏக்கத்தோடு பிதாவை பார்ப்பார். இயேசு ஏக்கத்தோடு பிதாவை பார்த்துட்டாருன்னா அதுக்கு மேல பரலோகம் அதை செய்யாம இருக்காது. ஜீசஸ்.